Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். உலக மீனவர் தினத்துக்கு இணையா மீனவ மக்கள் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது தண்ணீரில் மூழ்குவதை தடுக்கும் உலக நாள் இன்று. தண்ணீரில் மூழ்குவதை தடுக்கிறதுக்கு எவ்வளோ ஜனங்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். உலக மீனவர் தினத்தை பார்த்துருக்கோம், அன்னையர் தினத்தை பார்த்துருக்கோம், மகளிர் தினத்தை பார்த்துருக்கோம். இப்படி ஆண்டுதோறும் பல்வேறு நாட்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த நாட்களுக்கு உரிய சிறப்பு மட்டும் இல்லை, அதை விட ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னா இந்த நாளை நம்ம கண்டிப்பா நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம நாட்டோட மூணு பக்கமும் வந்து கடல் சூழ்ந்த ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை நம்ம வந்து சொல்ல முடியும். அப்ப மூணு பக்கமும் கடல் சூழ்ந்த இந்த நாட்டுல இந்த கடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதை விட எவ்வளவு அதிகம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இது வெறும் இந்தியாவில மட்டும் இல்லை, உலக அளவுல இது போன்ற விஷயங்களை ஆய்வு செஞ்சு அதுக்கான அறிக்கைகளை வந்து வெளியிடும் போது உலகத்துல மிக ஆபத்தான தொழில் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி மூழ்கி கடலில் மூழ்கி இறக்குறவங்களோட இது இப்ப எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலக அளவுல ஒரு பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. எந்தெந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை காண்றோம், அந்த இறப்பு சதவீதத்தை குறைக்கிறோம், இல்லை அதுக்கு தேவையான பாதுகாப்பு கட்டமைப்புகளை வந்து உடனடியா மத்திய மாநில அரசுகள் வந்து அதுக்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்வாங்க. ஆனா இந்த தண்ணீரில் மூழ்குவது தடுப்பு உலக தினம் இந்த நாள்ல எதுக்காக நம்ம இவ்வளவு முக்கியம் அப்படின்னு பாக்குறோம்னா, கடல்ல மூழ்கி இறக்குறது, ஆத்துல மூழ்கி, இப்படி பல்வேறு வகை இருக்கு. இயல்பா பாத்தீங்கன்னா கடல் நீர் இல்ல நீரை பார்த்த உடனே குழந்தைங்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அதுல உடனடியாக காலை நனைக்கணும் இல்ல குளிக்கணும்னு ஆசை வர்றது வந்து இயல்பான ஒரு விஷயம். இன்னைக்கு மெரினாவில கடல் குளிக்க போயிட்டு போற மாணவர்கள், இளைஞர்கள் இவ்வளவு பேரை காணோம் அவ்வளவு பேரை காணோன்றதெல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள். இப்ப இந்த மாதிரி கல்லூரியில படிக்கக்கூடியவங்க தங்களோட கல்லூரியோட இறுதி நாள் அன்னைக்கு மாணவர்கள்லாம் நண்பர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து வராங்க, குளிக்கிறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கடல்ல காணாம போறது. இல்ல சனி ஞாயிறுல விடுமுறையில வராங்க, அவங்க குளிக்கிறாங்க, அதோட ஆபத்து தெரியாம கடல்ல போகிறது. ஏரி இல்ல குளங்கள்ல வந்து சின்ன பசங்க தங்களோட உறவினர் வீட்டுக்கு வராங்க, அந்த இடங்கள்ல பொழுதுபோக்குறேன்ற பேர்ல கரையிலேயே குளிக்கக்கூடிய பசங்க கொஞ்சம் ஆழத்துக்கு போனவொடனே நீர்ல மூழ்கி இருக்கு. இதெல்லாம் தினம் நம்ம பத்திரிகையில பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இது நீர்ல மூழ்கி உயிரிழந்தாங்க, இல்ல கடல் குளிக்கும் போது கடல் அலையில காணாம போயிட்டாங்க, இப்படி இதெல்லாம் ஒரு கடந்து போற செய்தியா பார்க்காம நிச்சயமா இதுக்கான பாதுகாப்பு இந்த விஷயத்துல இன்னும் மத்திய மாநில அரசுகள் வந்து எவ்வளவு கவனம் செலுத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான நாள். அப்படி இருக்கும்போது உதாரணத்துக்கு இங்க மெரினாவில வந்து குடிக்கிறவங்களை கட்டுப்படுத்துறதுக்காக காவல்துறையை வந்து நியமிச்சிருக்காங்க, இல்லைன்னா கோஸ்ட் கார்டுல அதுக்குன்னே சில பேரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. 24 மணி நேரமும் இந்த பணியெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்குறிதான். உலக நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி இந்த கடல் இறப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்வேறு நாடுகள்ல இருந்து அகதிகள் வந்து இன்னொரு நாட்டுக்கு படகுகள் மூலமா வராங்க. அதாவது அனுமதிக்கப்பட்ட அளவை விட வாய்ப்பு இருக்கும் போது அதிகப்படியான மக்கள் வந்து உயிர் பொழைச்சா போதுன்ட்டு இன்னொரு இடத்துக்கு வராங்க. ஆனா உயிர் பொழைச்சா போதுன்னு வரும்போது கடலுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களும் இல்ல கரைக்கு வரும்போது நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளும் தாய்மார்களும் உயிர்களை இழக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து மிக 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 அதிகமா வந்து போய்க்கினே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அது போன்ற நாடுகள்ல இது போன்ற அகதிகளா வரக்கூடிய மக்கள் இந்த மாதிரியான உயிரிழப்புகளை தடுக்கணுன்றதுக்காக அவங்க ஒருவேளை அகதிகளா அங்கிருந்து படகுகள்ல அனுமதிக்கப்பட்ட அளவு வந்தாலும் சரி, இல்ல அகதிகளா வந்தாலும் சரி, அதுக்காகவே ஒரு தனியா கப்பலை வாங்கி அந்த ஆழ்கடல்ல இருக்கும் போதே ஹெலிகாப்டர்லயே இல்ல ட்ரோன்கள் மூலமாக அவங்கள வந்து ஆய்வு செஞ்சு நேரடியா போயிட்டு அவங்கள பாதுகாப்பா அந்த கப்பல்ல மீட்டு ஒரு பாதுகாப்பான நாடுகள்ல வந்து இறக்கக்கூடிய பணிகளை கூட செஞ்சு வரதை பாக்குறோம். அந்த அளவுக்கு தண்ணீரில் மூழ்கிறத தடுக்கிறதுக்கான முயற்சியை வந்து உலகம் முழுவதும் எடுத்திருக்காங்க. அப்படி ஒரு நாளை வந்து ஐநா வந்து ஜூலை 25 வந்து அதுக்கான ஒரு நாளா அறிவிச்சிருக்கு. நம்ம தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் 2021 இந்த தினத்தை வந்து மக்கள்கிட்டயே கொண்டு போகணும்ன்றதுக்கான ஒரு முதல் முயற்சியை வந்து சோகாஸ் நிறுவனம் MA Sekar அவர்களும் இங்க இருக்கக்கூடிய கபடி மாறன் அவர்களும் நாங்களும் இதே நம்ம மெரினா கலங்கரை விளக்கம் அருகில அதுக்கான பதாகைகளை வச்சு மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொண்டு போயிருந்தோம். அதை ஒட்டி தொடர்ந்து இந்த 5 ஆண்டுகளா அதுக்கான பணிகளை பல்வேறு வகைகளா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இக்ஷாவில பாத்தீங்கன்னா பல்வேறு அமைப்புகள்லாம் ஒண்ணு கூடி இதே நாள மாநிலம் தழுவிய ஒரு கருத்தரங்கமா வந்து இன்னைக்கு எக்மோர் இக்ஷாவில வந்து இன்னைக்கு நடந்துன்னு இருக்கு. இந்த இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாளை மத்திய மாநில அரசுகள் இன்னும் அக்கறையாக கடல் இல்ல இந்த நீர்நிலைகள்ல வந்து போகக்கூடிய இந்த உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு அதுக்கு தேவையான பாதுகாப்பு கட்டமைப்புகளை ரொம்ப தீவிரமா பார்க்கணும் அப்படின்றத மீண்டும் மீண்டும் பல விஷயங்கள் வந்து நமக்கு கத்துக் கொடுத்துருக்கு. ஆனா அதுல இருந்து என்ன கத்துக்கணும், மறுபடியும் அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அது வந்து ஒரு வெற்றிடமா தான் இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மெரினா கடற்கரையில கடல் குளிக்க போன மாணவர்களை காணோம், இளைஞர்களை காணோம், பள்ளியில இருந்து வந்த சிறார்களை காணோம் இப்படின்ற தகவல்கள் தான் வரும். ஓரிரு நாட்கள்ல அவங்களோட இறந்த உடல்களை வந்து அந்த உறவினர்கள் வந்து பார்த்து கதறும் போது நம்மளெல்லாம் பார்க்கவே முடியாத அளவுக்கு ஒரு ரொம்ப உருக்கமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா சில ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னால இதே மெரினா கடற்கரையில இது போன்ற கடல் குளிக்க வந்த மாணவர்கள் இல்ல கடல் குளிக்க வந்த இளைஞர்கள் இவங்க தெரியாம ஆசையா போயிட்டு ஜாலியா கடல் குளிச்சுட்டு இருக்கும்போது இது போன்ற விபத்துகளும் நடக்கும். ஆனா அந்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்கும் எதிராக மீனவர்கள் வந்து தொடர்ந்து அவங்க வலைகளை பழுது பார்க்கறதோ இல்ல படகுகளை பழுது பார்க்கறதோ கடற்கரையிலேயே அவங்களுக்கான பணிகளை செய்யக்கூடிய சூழல் வந்து மெரினாவுல ஒரு காலத்துல இருந்ததுன்றது நம்ம இந்த நேரத்துல சொல்லணும். அந்த மாதிரியான நேரங்கள்ல ஒரு ஆபத்து ஒரு உதவின்னு ஒரு குரல் கொடுக்கறதாங்கள மீனவர்கள் எந்த வேலை எப்படி இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு அதிகப்படியான மாணவர்களையும் சரி அதிகப்படியான மக்களை மீட்டு காப்பாத்தி கரையில பத்திரமா அவங்கள அனுப்பி வச்ச வரலாறு வந்து வெளியில தெரியாது. ஆனா நிறைய வந்து நம்ம மக்கள் செஞ்சாங்கன்றது அந்த மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய மற்ற எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த மெரினாவுல இன்னைக்கு அந்த மீன்பிடி தொழிலெல்லாம் செய்ய கூட வாய்ப்பு விடாம அறவே கடற்கரையில வந்து இல்லாத அளவுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மீனவ கிராமத்தை சார்ந்தவங்கள ரோட்டுக்கு அந்த பக்கமா அனுப்பிட்டீங்க. அப்புறம் மெரினாவுல கடல் குளிக்கிறவன் வந்து காணாம போறான், இறந்து போறான் அப்படின்ற செய்தி வந்து காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா? உங்களுக்கு வந்து ஒரு வேலைன்னு கொடுத்தீங்கன்னா வேலையில இத்தனை மணி நேரம் தான் என்னால டியூட்டி செய்ய முடியும்னு பார்க்க முடியும். ஒரு நேரத்தை பார்த்து தான் உங்களால வர முடியும். நேரம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்க அங்க இருக்க முடியும். ஆனா மீனவர்கள் வந்து கடற்கரையில மட்டும் இல்ல, கடல்லையும் சரி எங்கும் நிறைந்து இருக்கிறவங்கன்றதுனால இது போன்ற பணிகள்ல முதன்மையான பணிகளை செய்யறது மீனவர்கள். ஆனா அவங்களுக்கான முக்கியமா இல்ல அவங்களுக்கான முக்கியத்துவத்தை வந்து நம்ம எங்கேயாவது கொடுத்துருக்குமான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. அதனால மத்திய மாநில அரசுகளோட பார்வை வந்து மாறணும். இது போன்ற மீட்பு இல்ல பாதுகாப்பு பணிக்கு சம்பளத்துக்கு அரசாங்க வேலை சம்பளத்துக்கு வந்து அனுபவம் இல்லாத யார வேணாலும் போடுறது. மீனவர்கள் நாங்களும் மீனவர்களை பயன்படுத்துறோன்ட்டு பேருக்கு 10,000 ரூபாய் சம்பளம், 15,000 ரூபாய் சம்பளம் கான்ட்ராக்ட்ல கொண்டாடுறது இந்த போக்கை வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் தயவு செஞ்சு மாத்துங்க. ஏன்னா நீங்களாம் கொடுக்குற காசுக்கு வேலையை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நீங்க பணியை கொடுக்குறீங்க. ஆனா நீங்க காசை கொடுத்தாலும் சரி கொடுக்கலன்னு சரி, மனித உயிர், அந்த உயிர் வந்து ஒரு இடத்துல ஒரு பாதிப்புனா எதை பத்தியும் கவலைப்படாம போய் காப்பாத்துறது மீனவர்கள் என்றதை நாங்க திரும்ப திரும்ப சொல்லின்னு இருக்கோம். 2012 யாரும் நம்ம மறந்து இருக்க முடியாது. நீலம் புயல்னு ஒண்ணு வந்தது. நம்ம சென்னை துறைமுகத்துக்கு கிழக்கு பகுதியில ஆழ்கடல்ல வந்து ஒரு கப்பலை நிறுத்தி இருந்தாங்க. நம்ம எல்லாரும் பார்த்த ஒரு விஷயம். புயல் வந்து சென்னையை தாக்குது. தாக்கும் போது அங்க இருந்த ஆழ்கடல்ல இருந்த கப்பல் வந்து அங்க இருந்து அடிச்சின்னு வந்து இங்க மெரினா கடற்கரையில இருந்து பெசன்ட் நகர் கடற்கரை வரைக்கும் அப்படியே அலமோதி இருக்கு. அங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மாலுமிகள்லாம் வந்து உயிரை கையில புடிச்சின்னு இருக்காங்க. நாம வந்து பொழைப்போமா சாவோமா அப்படின்ட்டு கப்பல் ஆடுற ஆட்டமும் அலைகளோட சீற்றமும் பாத்தீங்கன்னா மிக கொடூரமா இருந்தது. அங்க ஆழ்கடல்ல புயல் வருதுன்னு தெரியும், அது ஒரு பழுதான அந்த கப்பல் வந்து பழுதா இருக்கு அப்படின்றதும் தெரியும். அங்க இருக்கக்கூடிய மாலுமிகளையும் கேப்டனையும் காப்பாத்துறதுக்கான முயற்சிகளை முன்கூட்டியே எடுத்திருக்கலாம். இப்படி எதையும் பண்ணல. ஆனா எதை பத்தியும் கவலைப்படாம அங்க தங்களோட உயிரை காப்பாத்திக்க கடல்ல ஒரு சில மாலுமிகள் குதிச்சிருக்காங்க. குதிச்சதை பார்த்துக்கிட்டு புயல்லாம் ஓயிட்டோம், புயல் எல்லாம் ஓஞ்ச பிறகு அதுக்கப்புறம் போய் நம்ம காப்பாத்தலான்னு எந்த மீனவனும் நினைக்கல. அவங்க கிட்ட இருந்த கட்டமைப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வலுவா எல்லா புயலையும் தாங்கக்கூடிய படகோ இல்ல எப்பேற்பட்ட சீற்றத்தையும் தாங்கிறதுக்கான கட்டமைப்பை பார்த்தா எதுவுமே இல்லை. எங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் சாதாரண பைப்பர் படகு தான். இது ஓரளவுக்கு கடல் அலைகளை தாங்கக்கூடியதும் ஓரளவுக்கு அந்த கடல் சீற்றத்தை தாங்கிறதுக்கான பைப்பர் படகு தான். ஆனா எதிர வந்து மனித உயிர்கள் போராடிக்கின்னு இருக்காங்க, அவங்கள காப்பாற்றணுன்ற எண்ணம் மட்டும்தான் மக்களுக்கு இருந்தது. பெசன்ட் நகர ஊரூர் குப்பத்தை சார்ந்த அந்த மீனவர்கள் உடனடியா போயிட்டு அந்த சாதாரண படகை எடுத்துக்கின்னு போயிட்டு தங்களால் எவ்வளவு பேரை மீட்க முடியுமோ மீட்டுக்குன்னு அவங்கள கரையில பாதுகாப்பா சேர்த்த வரலாறு 2012 நீலம் புயல்ன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க சொல்லக்கூடிய உங்ககிட்ட சம்பளம் வாங்கின இதுக்கான தடுப்பு மீட்புக்குன்னு வச்சிருக்க உங்களுடைய எல்லா கட்டமைப்பும் மறுநாள் மழையும் புயலும் ஓஞ்ச பிறகு இங்க இருக்கக்கூடிய கோஸ்ட் கார்டோட ஹெலிபேட்ல இருந்து ஹெலிகாப்டரை எடுத்துன்னு வந்து இங்க ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இந்த மெரினா கடற்கரையில இருக்கக்கூடிய கப்பல்ல ஹெலிகாப்டரை எடுத்துன்னு வந்து இறங்குற படம் காட்டுற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோன்றதை வரலாறுல யாரும் மறக்க முடியாது. உண்மையிலே நம்ம கிட்டேயே திறமையானவங்களும் நம்ம கிட்டேயே மக்களை பாதுகாக்கக்கூடிய சக்திகள் இருக்கு. அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமா தயவு செய்து அரசாங்க பணிகளை கொடுங்க. நிச்சயமா இந்த மத்திய மாநில அரசுகளோட நல்ல பேரையும் காப்பாத்துவாங்க, நாட்டு மக்களையும் காப்பாத்துவாங்கன்றதை இந்த நேரத்துல நாங்க சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம சென்னையில 2015 வெள்ளத்தை நம்ம வந்து வரலாறுல மறந்துருக்க முடியாது. கடல் மட்டும்தான் மீனவர்களுக்கு தெரியும். கடல் காத்து இல்ல கடலோட நீரோட்டம் அறிஞ்சவங்க அதை வந்து மறுக்கவே இல்லை. அங்க திறந்து விடக்கூடிய அணையோட வேகமும் வரக்கூடிய நீரோட வேகமும் நிச்சயமா எந்த மீனவருக்கும் அதை எதிர்த்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நாங்க வச்சிருக்கக்கூடிய படகுகளோ இல்ல எங்க கிட்ட இருக்கக்கூடிய சாதாரண அந்த 10 HP இன்ஜினோ அந்த நீரோட வேகத்தை எதிர்கொள்ற அளவுக்கு சக்தி இருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. இல்ல நாம புதுசா நிலப்பகுதியில நம்ம வெள்ளம் வந்து அடிச்சுக்கின்னு வருதுன்னா இங்க கிழக்கும் தெரியாது, மேற்கும் தெரியாது, எங்க கட்டடம் இருக்குன்னு தெரியாது, எந்த இடத்துல காம்பவுண்ட் இருக்கு, சோறு இருந்ததுன்னு தெரியாது. ஆனாலும் அந்த மக்களை கூப்பிட்டவொடனே ஓடி போய் காப்பாத்துறதுக்கு போய் நின்னாங்க. இந்த மாதிரி அவங்க தேவைக்கெல்லாம் பயன்படுத்திக்கின்னு வெறும் உங்களுக்கான ஊக்கத்தொகை இல்லை உங்களுக்கான ஒரு இதுக்கு நாங்க கொடுக்கக்கூடியது அப்படின்னு இல்லாம ஆக்கப்பூர்வமா மழை வெயில் இதெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம எதிர்கொள்ள வேண்டிய விஷயம். இதுல வந்து தகுதி இல்லாத ஒரு சிலரை அரசாங்க பணியில வச்சுக்கின்னு எல்லாம் ஓஞ்ச பிறகு படம் காட்டுறதை விட்டுட்டு நாங்க உயிரை பத்தி கவலைப்படாம இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களையும் காப்பாத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க என்றதை நாங்க திரும்ப திரும்ப இந்த நாள்ல நாங்க வந்து வலியுறுத்துறோம். இப்ப நாம பேசுனதெல்லாம் மீனவர்கள் மற்றவர்களை காப்பாத்துறதுக்கு போனதுக்கான விஷயங்கள். இதே மீனவர்கள் ஆழ்கடல்ல போனா ஆழ்கடல்ல தொழில் செய்யக்கூடிய மீனவர்களை காப்பாத்துறதுக்கான கட்டமைப்புன்னு பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அதுவும் வெற்றிடம் தான் நம்ம சொல்லணும். நம்ம கிட்ட அதுக்கான கட்டமைப்பு இருக்கா? கட்டமைப்பு இருக்கு. அதற்கான வசதிகள் இருக்கா? இருக்கு. அதற்கான நவீன கருவிகள் இருக்கா? இருக்கு. எப்பேற்பட்ட புயல்லையும் போய் காப்பாத்துறதுக்கான கப்பல்கள் இருக்கா? இருக்கு. ஆனா திறமையான அதிகாரிகள் இருக்கா? இல்ல இந்த போன்ற நேரங்கள்ல போய் காப்பாத்த சொல்றதுக்கு உத்தரவு போடக்கூடிய அளவுக்கு அதிகாரம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அது மட்டும்தான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. உலக நாடுகள்ல எப்பேற்பட்ட புயலா இருந்தாலும் அவங்க கடல்ல பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா அதை மீட்கிறதுக்கு அதுக்கான ஒரு படை போய் அந்த எப்பேற்பட்ட புயலா தான் புயல் இருக்கும் போதே போய் காப்பாத்தின செய்திகளை வந்து நம்ம பார்த்திருக்கோம். அவங்கள வந்து எப்ப தன்னோட உயிரை பத்தி கவலைப்படாம அவங்கள மீட்கிறது மட்டும்தான் பொறுப்பா இருக்கும். ஆனா இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் மட்டும்தான் புயல் ஓஞ்ச பிறகு போய் காப்பாற்றணும், புயல் ஓஞ்ச பிறகு போய் பார்க்கணும், இது வந்து அவ்வளவு தூரத்துல இருக்குது, அங்கெல்லாம் நம்ம போக முடியுமான்றதெல்லாம் ஒரு வல்லரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு இல்ல எல்லா உலக அளவுல மற்ற நாடுகளோட போட்டி போட்டு எல்லா விஷயத்திலையும் போட்டி போடுறோம். ஆனா இது போன்ற விஷயங்கள்ல செயல்பட வந்து சில அதிகாரிகளோ இல்ல அதிகார மட்டத்துல இருக்கிறவங்களோ மட்டும் தடையா இருக்காங்க. இதனால ஆண்டுதோறும் தண்ணீரில் மூழ்கி உயிரிழப்போரோட எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பல மடங்கா பெருகிக்கிட்டே இருக்கு. இந்த எண்ணிக்கை சாமானிய மக்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் இது தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. வரப்போற காலங்கள்ல தயவு செய்து இது போன்ற உயிரிழப்புகளை வந்து தடுக்கணும். ஆக்கப்பூர்வமா அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் அந்த தடுப்புக்கான நடவடிக்கைகளை நல்ல திறமை வாய்ந்த தகுதி வாய்ந்த மீனவர்களை வந்து இது போன்ற பணிகள்ல தயவு செஞ்சு ஈடுபடுத்தணும்ன்றதை கேட்டுக்கிறேன்.
கடலாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், குளமாக இருக்கட்டும், நீர்நிலைகள் வந்து ஒரு மக்கள் தேவைப்படும் நீர். ஆனால் மத்திய மாநில அரசுகள் விழிப்புணர்வுடன், ஏன்னா நீர்நிலைகள் பாதுகாக்கிறது போல் மக்கள் உயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த நோக்கத்தில் மத்திய மாநில அரசுகள் விழிப்புணர்வு கொண்டு போகணும். குறிப்பா மக்கள் அனைவரும் வந்து நீச்சல் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, வீட்டுக்கு இப்போ ஒரு நம்ம தொலைக்காட்சி மூலமா எவ்வளோ விழிப்புணர்வை நம்ம கொண்டு போறோம். ஆனா தொலைக்காட்சி மூலியமாக ஒரு சிறு குழந்தைகள் 5 வயதிலிருந்து ஒரு 10 வயசு 12 வயசு குழந்தைகள் வந்து ஆர்வத்துல நீர் கண்டவுடன் இறங்கி குளிக்கணும், அது விளையாடணும் என்ற நோக்கத்தில் உள்ள குழந்தைகளை பாதுகாக்க பெரியவர்கள், வீட்டில் பெண்கள், ஆண்கள் எல்லோருமே அந்த விழிப்புணர்வு விஷயத்தை மத்திய மாநில அரசு கொண்டு போகணும். அது மத்திய மாநில கொண்டு போகணும் பார்த்தா கொண்டு போறதில்லை. இன்னைக்கு நீர்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் பார்க்குறோம். கடலை இறப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆறு, குளம் போன்ற இடங்கள் வந்து அதிகமாக மக்கள் வசிக்கிற இடத்துல அடிக்கடி குழந்தைகள் இறப்பது என்பதும், குறிப்பாக கோயில் திருவிழா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாயமா இறக்க சூழ்நிலை அமைகிறது. குறிப்பா சொன்னாங்க, எந்த கோயில் முருகன் கோயில் எந்த கோயிலுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா குளத்துல குளிக்க போகும்போது எப்படியாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இறக்குறாங்க. காவல்துறை வந்து அது முன்னெச்சரிக்கையா வந்து ஒரு ஆளை போட்டு நீர் குளிக்கிற யாரு காப்பாத்துக்கான எந்த வழி செய்வதில்லை. ஒண்ணு விழிப்புணர்வும் செய்வதில்லை, ரெண்டாவது காவல்துறையை வைத்துக்கொண்டு சில முக்கியமான இடத்தை பாதுகாக்கவே இல்லை. இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மீனவர்கள் இருந்த காலகட்டம், மீனவர்கள் வாழ்ந்த பாதுகாத்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இறப்பு மிக குறைவு. ஏன்னா கடலை ஒருத்தர் குளிக்கும் போது மீனவன் பார்வை அங்கதான் இருக்கும். யார் வந்து வெளியில இருந்து எங்க வந்து குளிச்சாலும் மீனவன் பார்வை தொழில் செய்யற மீனவன் அவன் வந்தவன் கடலை குளிக்கிறான், அவன் எப்படி பாதுகாப்பா திரும்பி வரான்னு சிந்தனை இருக்கும். அவன் ஏதாவது கடலை மாட்டினானா தன்னை காப்பாற்றுற முதல் நபராக கடலிலிருந்து காப்பாற்றுவான். என்ன நீங்க அதுக்கு பிறகு என்ன பண்றீங்க? அரசு மீனவர்களை கடற்கரை விட்டு விரட்ட நீ அங்கே தங்க கூடாது என்று பல வகையில் ஒரு மனிதன் கடற்கரை எழுதியிருக்கிறான். வலையை பாதுகாக்க, போட்டு பாதுகாக்க, இன்ஜின் சரி செய்ய, வலை பொத்த, இப்படி பல வேலைகள் செய்ய கடற்கரையில் சேர்ந்து இருக்கிறன்னா அவன் அந்த வேலை செய்ய விடாம விரட்டி அடிப்பதால் வெளியில இருந்து வர்றவங்க, டூரிஸ்டா வர்றவங்க, பீச்சுக்கு வர்றவங்க ஒவ்வொருத்தரும் அதாவது ஒரு சிலவங்க என்ன பண்ணாங்க, ஆழத்தை கடல்ல இறங்கி குளிக்கிறாங்க. அது ஆறு கடலை குளிக்கும் போது திடீர்னு கடல் என்ன போது காலை வாரி கீழே போகும்போது அவனுக்கு ஆபத்தா சூழ்நிலையை காப்பாற்றக்கூடிய ஒரே திறமை வீரம் மீனவன் தான் இருக்குது. அந்த மீனவன் இருந்தால் மட்டும்தான் அவன் அந்த உடனே காப்பாற்ற முடியும். நீ யார் போட்டாலும் எவ்வளவு போட்டாலும் அவன் காப்பாற்ற மாட்டான். அந்த இறப்பதை கடல் அடிச்சு போதை வேடிக்கை பார்ப்பான். உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து புயல் மழை எங்க தமிழ்நாடு பூரா நடக்கிற விபத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் உதவி செய்யற மீனவன் தான். நீங்க 1000 பேர் நீ உருவாக்குறீங்க, 1000 பேர் நீச்சல் பயிற்சி பண்றவன் எப்படியெல்லாம் நீ உருவாக்கி போனாலும் தைரியமாக வேகமாக அவன் வேலை செய்யற ஒரே மீனவன் தான். நீங்க வந்து புது புதுசாக போட்டு எடுத்துன்னு வரீங்க, புது புது கார்பரேஷன் கொண்டு வரீங்க, பைசஸ் கொண்டு வரீங்க, போலீஸை கொண்டு வரீங்க, மிலிட்ரி கொண்டு வரீங்க. என்ன மிலிட்ரி இருந்தாலும் என்ன ஃபயர் சர்வீஸ் இருந்தாலும் மீனவருக்கு நிகரான ஆட்கள் யாருமே கிடையாது. புரியுதுங்களா? அவனுக்கு வந்து பாராட்டுறதுக்கான சிந்தனை இந்த அரசுக்கு இல்லை. அவன் செய்யற சேவை வேலைக்கு அவனை பாராட்டுறதுக்கு சிந்தனை இல்லை. ஃபயர் சர்வீஸ் ஒரு கவர்மெண்ட் ஒர்க்கர், அவன் இறந்தா அவன் பிள்ளைக்கு வேலை இருக்குது, அவனுக்கு பென்ஷன் இருக்குது, அவனுக்கு எல்லாமே இருக்குது. ஒரு மிலிட்ரி செத்தா அவனுக்கு எல்லாமே இருக்குது. ஆனா மீனவனுக்கு அப்படி இல்லை. ஆனா தன் உயிரை பணி வச்சு எந்த வேலையும் எந்த தொழிலும் செய்யறான். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா கடலில் மீன் பிடிக்க போறான் மீனவன், அவனுக்கு எந்த வகையில் காப்பாத்துறீங்க? நீங்க ஒவ்வொரு கப்பலும் ஒவ்வொரு பொருளும் கடை ஒட்டி உள்ள பொருள் கொண்டு வரீங்கன்னா அது மீனவர் ஃபர்ஸ்ட் இது மீனவர் பயன்பாட்டு பொருள், மீனவர்களை பார்க்க பொருள், மீனை மீட்க பொருள், இது எல்லாமே சொல்றீங்க. எந்த காலகட்டத்தில் மீனவரை நீ மீட்கிறீங்க? ஏதாவது ஒண்ணு இருக்குதா? இந்த கடற்படைக்கு எல்லா வகையான சக்தியான உலகத்துக்கு நிகரான கப்பல்கள் கொடுக்கப்படுகிறது. உனக்கு எந்த புயலும் எந்த மழையிலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்க வேகமா போய் மீட்க முடியும். அதுக்கான சூழ்நிலை கப்பலை உருவாக்க கொடுத்த கப்பலை ஏதாவது பயன்படுத்துறீங்களா? கப்பலை ஏதாவது பயன்படுத்த அவங்க புது கப்பல் வாங்கின எப்படி இருக்குதோ அது கடைசி மட்டும் கப்பல் அப்படிதான் இருக்குது. அது நீங்க என்ன பண்றீங்க? இந்த இடமும் இங்க இருக்கிற ஒரு லோக்கல் இடத்தை சுத்தி பார்த்துட்டு வந்துறீங்க. எந்த வகையில நீங்க பயன்படுத்துகிறது? இலங்கையில் பிரச்சனையும் காப்பாத்தல, கன்னியாகுமரியில புயல் மழை காலத்துல நீங்க காப்பாத்தல. எந்த வகையிலும் சாதாரண இந்த மாதிரி சென்னை போன்ற கடல் கூட நீங்க வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து முயற்சி பண்ணி அவனுக்கு மீட்கிறதுக்கான எந்த வேலையும் பார்க்கறதில்ல. புயல் நின்ற பிறகு நீங்க காப்பாத்தி என்ன, காப்பாற்றுற என்ன, எங்க எந்த பயனும் இல்லை. நீ உலகம் பூரா பார்த்தீங்கன்னா அகதிகள், நீங்க அகதி உலகம் பூரா இருக்கிறான். அவன் என்ன பண்றான், இந்த நாட்டுல பாதுகாப்பு இல்லை, இல்லை உணவு இல்லை, வேற நாட்டுக்கு போய் வாழுதுன்னு நினைச்சு ஒரு கப்பல் பிடிச்சி போறான். போற வழியில அவன் கப்பல் கவுந்ததோ இது இயற்கை ஏதோ ஒரு சூழ்நிலை மாறும்போது அவனை மீட்கிறதுக்காக உலக நாடுகள் சிந்திச்சு அவனை மீட்கிறதுக்கு பண்ணிக்கிறது. ஆனா இந்தியா போன நாடுகள் தான் மக்களுக்கு தன் குடிமகனுக்கு ஒரு நிரந்தர தீர்வோ பாதுகாப்பு இல்லாம ஒரு அரசு தான் நாங்க பார்க்கிறோம். மற்ற யாரும் ஆட்சி இருந்தாலும் மீனவர் விஷயத்துல பார்க்கறதே இல்லை. ஆனா மீனவர் அப்படி இல்லை, உலகம் பூராவும் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் முன்னிருப்பான். இயற்கையில மழை புயல் போன்ற பிரச்சனையில எங்க இருந்தாலும் மக்களை காப்பாத்துக்கான தன் உயிரை பணி வைத்து பல வேலை செய்திருக்கிறாங்க. வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட மீனவர்களுக்கு இந்த அரசு பார்க்கிற பார்வை, செயல், உதவி எதுவுமே இல்லை. ஆனாலும் நாங்க தைரியமா எங்களோட உழைப்பை நம்பி நாங்கள் உறுதுணையா இன்னைக்கு தைரியமாக தொழில் செய்யறோம், காப்பாற்றி மீட்கிறோம். எல்லா வகையிலும் முன்னே நின்று எங்களுடைய உணர்வை நாங்கள் காட்டுறோம். அதனால அரசு இந்த நாள் விழிப்புணர்வு நாளாக கொண்டு போகணும். மக்கள் மத்தியில கடல் நீர் நிலை உள்ள இடங்களில் குழந்தைகள் நீய செல்ல தடுக்கிறதுக்கான என்ன வழிகள் நீங்க மக்கள் மத்தியில் விழிப்பு கொண்டு போகணும். இது போல இறப்பை அரசு தடுக்கிறதுக்கான வேலைகள் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு நீர்நிலையில இறப்பது வந்து ரொம்ப அதிகமாக இன்னைக்கு எண்ணிக்கை இருக்குது. அது தடுக்க அரசால முடியும். அரசு தான் வந்து நீ டிவி, தொலைக்காட்சி பல வகையான விளம்பரங்கள் இருக்குது. மக்கள் மத்திய ஒரு விழிப்புணர்வு உருவாக்கி மக்களை ஒரு தெளிவுபடுத்தி குழந்தைகளை பாதுகாக்க, தன் பிள்ளைகளை பாதுகாக்க தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
சில ஆண்டுகளுக்கு முன்னால சென்னை காசிமேட்ல இருந்து மீன் பிடிக்க போன ஒரு விசைப்படகு, அந்த விசைப்படகு வந்து பழுதானதுனால சில நாட்கள் வந்து கடல்லையே இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருந்தது. மீன் பிடிக்க போன அந்த விசைப்படகு உரிய நாள்ல வந்து கரை திரும்பாததுனால உடனடியா அந்த படகை வந்து தேடக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டது. உடனடியா கடலோர காவல் படைக்கும் மீன்வளத்துறைக்கும் வந்து புகார் கொடுத்ததை நம்ம வந்து எல்லாருமே பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, அதுக்கப்புறம் மேற்கு வங்கம், இத்தனை மாநிலங்கள் வந்து இடையில இருக்கு. ஒரு சென்னை ஆந்திராவுக்கு இடைப்பட்ட ஒரு பகுதிகளில் ஒரு விசைப்படகு வந்து பழுதாகி நின்று போச்சு. அதை மீட்கிறதுக்காக தகவலை கொடுத்தாச்சு. இன்னைக்கு கோஸ்ட் கார்டு கிட்ட இருக்கக்கூடிய கட்டமைப்பும் சரி, இல்லை இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தகவல் தொடர்புல ஒரே ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம், அவங்க கடல்ல எங்க இருக்காங்கன்னு பாக்குறதுக்கும் அவங்கள மீட்கிறதுக்கும். ஆனா இந்த சர்ச்சிங் இதுவும் இந்த தேடுதல் பணியும் இல்லை அவங்களை மீட்கிற பணியும் எவ்வளவு மோசமா இருந்ததுன்றதுக்கு ஒரு முக்கியமான உதாரணமா இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். 1.5 மாசம் கடல்லயே ஆழ்கடல்லையே வந்து கடல் நீரோட்டத்துல அடிச்சு படகு பழுதாகி ஓட முடியாம கடல் நீரோட்டத்துல அடிச்சுனே போகுது. தமிழ்நாட்டுல இருந்து ஆந்திராவை நோக்கி போறாங்க. அந்த ஆழ்கடல்ல ஆந்திராவில இருந்து அடுத்தது ஒரிசா போறாங்க. ஒரிசாவில இருந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் போறோம். இங்க கேட்டா தேடுறோம் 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 தேடிங்கிறோம். இங்க இருந்து விசாகப்பட்டினத்துக்கு சொல்லிட்டோம், அந்த கோஸ்ட் கார்டு அங்க தேடும், இங்க இருந்து இவங்க தேடுவாங்க. இது போல நேரங்கள்ல மீனவ விசைப்படகுகள் பழுதானாலோ மீனவர்கள் காணாம போனாலோ தயவு செய்து மீனவர்களோட கருத்தை கேளுங்க. இல்லைன்னா உங்களோட அந்த தேடுதல் பணிக்கு மீனவர்களையும் கூட ஈட்டின்னு போய் ஒரு கூட்டு தேடுதல் வந்து பண்ணணும்ன்ற கோரிக்கை தொடர்ந்து வச்சுன்னு இருக்கோம். ஆனா அதை பத்தி நீங்க கவலையே படுறது இல்லை. 1.5 மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க பங்களாதேஷ்ல போயிட்டு அந்த மீனவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மீனவரால காப்பாற்றப்பட்டு எடுத்து போயிட்டு அங்க சிறையில் அடைக்கப்படுறாங்க. இப்படி இது ஒரு உதாரணம் இல்லை, இதே விஷயம் 2009களிலும் இதே போல நடந்தது. அப்போ 1.5 மாசம் நம்மளோட கடல் பகுதிகளிலேயே ஒரு ஒரு மாநிலமா தாண்டி போற வரைக்கும் இந்த மக்கள் வந்து அப்படியே இருந்திருக்காங்க. ஒரு இடத்துல கூட உண்மையிலே அந்த தேடுதல் பணியை ஆக்கப்பூர்வமா தேடி அவங்கள வந்து உரிய முறையில அவங்க காப்பாத்துறதுக்கு எந்த மாதிரியான கட்டமைப்பை வந்து பயன்படுத்துனாங்க, எப்படி அவங்கள மிஸ் பண்ணாங்கன்னு பாருங்க. 1.5 மாசத்துக்கு அப்புறம் அப்படியே படகுல இருந்த மீனவர்கள் உயிரோட போயிட்டு அங்க பங்களாதேஷ்ல கரையேறாங்க. எப்படி நம்ம நாட்டோட இந்த பாதுகாப்பு மீட்பு கட்டமைப்பு எவ்வளவு மோசமா இருக்குன்றத கண்டிப்பா பார்க்கணும். இப்ப இது போல ஒரு செய்தியாகி அங்க வந்த பிறகு உடனே மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி அந்த நடந்த தவறு எதனால ஆச்சு என்னன்னு கூப்பிட்டு ஒரு ஆய்வு செஞ்சு தவறு செஞ்ச அந்த அதிகாரி பேர்ல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும். இல்ல இது போன்ற பணிகளுக்கு அதுல அனுபவம், அதாவது கடல் நீரோட்டம் வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னா, இன்னைக்கு ஒரு பழுதான படகு எவ்வளவு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு நாள்ல பயணம் போச்சுன்னா அந்த நீரோட்டத்துல எவ்வளவு தூரம் போகும்னு மக்களுக்கு தெரியும். இந்த காத்துல இந்த படகு எந்த திசையை நோக்கி போயிருக்கும், எவ்வளவு ஆழ்கடலுக்கு போகும், இது எல்லாம் துல்லியமா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கருவிகள் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. ஆனா எங்களோட முன்னோர்களோட அனுபவ அறிவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க சொன்னதை மட்டும் கேட்டிருந்தாங்கன்னா இங்க ஆந்திராவை தாண்டியோ இல்லைன்னா அங்க ஒரிசாவை தாண்டியோ கண்டிப்பா அந்த மீனவர்களை தேடி நம்ம பிடிச்சிருக்க முடியும். 1.5 மாசம் ஆழ்கடல்ல அவஸ்தைப்பட்டு உயிரை கையில புடிச்சின்னு அந்த மக்கள் அங்க போய் சேர்றாங்க. உண்மையிலே இது போன்ற செய்திகள் வந்து இந்த பகுதிகளில் பாதுகாப்புல இருக்கிறோம், இந்த கடல் பகுதி எங்களோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லிட்டு இதை கோட்டை விட்டோமே, இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது முதல் தடவை இல்ல, இதே போல இதுக்கு முன்னால 2009 2010கள்லயும் நடந்தது. அப்பவும் இதே போல கோட்டை விட்டோம். தயவு செய்து இதுக்கப்புறம் தமிழகத்தோட கடல் பகுதிகளில் ஆழ்கடல்ல சரி ஒரு படகு பழுதானா இது போல மீனவர்கள் காணாம போனாங்க, அங்க போய் கரையேறினாங்க, அந்த நாட்டுல ஒதுங்குனாங்கன்றதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம ஆக்கப்பூர்வமா அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் அவங்கள மீட்கிறதுக்கும் ஒரு கூட்டு குழு இருக்கணும். அதை கண்டிப்பா அந்த தேடுதல் பணியில பாரம்பரிய மீனவர்கள் கண்டிப்பா இருக்கணும் என்றதை அரசுக்கு இந்த நேரத்தில் நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.